ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஜாதகத்தில் நிறைய யோகங்கள் சொல்லியிருக்காங்க. வாசி யோகம், வேசி யோகம், மமலா யோகம், சக்கரவர்த்தி யோகம் அப்படின்னு. இதில் இன்னைக்கு வசுமதி யோகம் என்ற யோகம் ஒரு ஜாதகத்திலே இருந்தால் என்ன பலன்களை செய்யும், வசுமதி யோகம் என்றால் என்ன அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். லக்னத்தில் இருந்து 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இயற்கை சுபர்களான சுக்கிரன், குரு, சந்திரன், பாவர்களுடன் சேராத புதன் இவர்களெல்லாம் 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருந்துவிட்டால் இந்த வசுமதி யோகம் அவர்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். வசுமதி யோகம் என்பது ஒருவர் பரம ஏழையாக பிறந்தாலும் அவர் வளர்ந்து வரும் காலங்களில் பெரும் செல்வந்தர்களாக இருப்பார்கள். இது இந்த வசுமதி யோகம் இருக்கப்பெற்றவர்கள் நிச்சயமாக அடைந்து விடுவார்கள். 3, 6, 10, 11ஆம் இடம் உபசயஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. இந்த இடங்களில் சுக்கிரனோ குருவோ வளர்பிறை சந்திரனோ புதன் பாவர்களுடன் சேராத புதனோ இருந்துவிட்டால் வசுமதி யோகம் அவர்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். அதாவது லக்னத்திலிருந்து எண்ணி வர வேண்டும். 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் ஆகிய இடங்களில் சுக்கிரனோ புதனோ குருவோ சுபர்கள் சந்திரனோ இருந்துவிட்டால் இந்த வசுமதி யோகம் ஏற்பட்டுவிடும். 3, 6, 10, 11ஆம் இடங்களில் சுப கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றால் இந்த வசுமதி யோகம் சொல்லவே வேண்டாம், அதி யோகத்தை கொடுத்துவிடும் அப்படின்னு சொல்லிடலாம். இவர்கள் வாழ்வில் ஒரு உயர்ந்த நிலைக்கு ஒரு வசதியான வாழ்வை வாழ்வார்கள். ஒரு பெரும் செல்வந்தர்களாகவே இருப்பார்கள் அப்படின்னே சொல்லிடலாம்.
ஒருவர் ரிஷப லக்கணம்னு வச்சுக்கோங்க. லக்னத்தில் சுக்கிரன் ஆட்சியாகவும் சந்திரன் உச்சமாகவும் இருந்தால் வசுமதி யோகம் முழுமையாக வேலை செய்யும். ஏனென்றால் ரிஷப லக்னத்திற்கு மூன்றுக்குடையவன் சந்திரன் உச்சம் பெறுகிறார் ரிஷபத்தில். அங்கே சுக்கிரன் ஆட்சி பெற்றாலும் இந்த வசுமதி யோகம் வேலை செய்யும். வசுமதி யோகம் பெற்றவர்கள் அவர்கள் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டார்கள். தனியாக வாழ்வார்கள். தனிக்காட்டு ராஜாவாக இருப்பார்கள். காட்டிற்கு சிங்கம் ராஜா என்பதைப் போல நான் தான் ராஜா அப்படிங்கிறத போல ராஜ வாழ்வு வாழ்வார்கள். தனது சொந்த கால்களிலே நிற்பார்கள். லக்னத்திலிருந்து மட்டுமே இந்த வசுமதி யோகத்தை பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால்தான் அந்த ஜாதகருக்கு 100% அதிர்ஷ்ட பலன்களை செய்யும். ஒரு சிலர் ராசியிலும் இருந்து பார்க்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ராசியிலிருந்து 3, 6, 10, 11 சுபகிரகங்கள் என்றால் வசுமதி யோகம் முழுமையாக வேலை செய்யாது. ஏனோ தானோ என்று ஒரு 40% 40% தான் வேலை செய்யும். அதாவது ஜாதகம் பார்க்கும் பொழுது லக்னத்தை வைத்து பார்க்க வேண்டும். கோச்சார பலன்கள் பார்க்கும் பொழுது ராசியை வைத்து பார்க்க வேண்டும். தினசரி தொலைக்காட்சியிலும் பேப்பர்களிலும் வருவார்கள், நாளிதழ்களும். மேசராசி நண்பர்களே அப்படின்னு கலர் கலரையாக சட்டையை போட்டுக்கிட்டு வந்து உட்காந்து பேசுவாங்க. இது குரு இங்கே இருக்கிறார், குரு அங்கே இருக்கிறார், ராகு பார்க்கிறார், செவ்வாய் பார்க்கிறார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது கோச்சார பலன். கோ என்றால் கிரகம், சாரம் என்றால் அசைதல். அப்போ கிரகங்கள் இந்த இந்த நாளில் இந்த இந்த இடத்தில் இந்த இந்த வீட்டிலே இந்த இந்த ராசிகளிலே இருந்து இவற்றை பார்க்கின்றன அப்படிங்கிறத வச்சு கோச்சார பலன்தான் சந்திரனை வைத்து சொல்வது. ஆனால் லக்னத்தை வைத்து பார்க்கும் பொழுது முழுமையாக பூர்த்தியான பலனை சொல்லிவிடலாம் அப்படின்னே சொல்லிடலாம். வசுமதி யோகம் இருக்கப்பட்டவர்கள் வாழ்க்கையில் அடிமட்டத்தில் இருந்தாலும் இவர்களுக்கு இந்த வசுமதி யோகம் அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுத்து ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவது நிச்சயம். அதற்கு அவர்களுக்கு உரிய அந்த பாக்கியாதிபதி திசை, யோகாதிபதி திசை வர வேண்டும். அதற்காக ஒருத்தர் 12 வயசில் யோகத்தை அனுபவிச்சுட்டு பிற்காலத்தில் கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாது. யோகம் என்பது சராசரி மனிதர்களுக்கு ஒரு 30 வயசுக்கு மேலே வந்தால் அந்த யோகம் நிலையாக இருக்கும். அவர் சம்பாதிச்சு நல்ல வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து அப்படியே அந்த வசதியான வாழ்க்கையை தக்க வைத்து கொள்வார். இதுதான் இந்த வசுமதி யோகத்தின் பலன். ஒருத்தர் ரிஷப லக்கணங்க, 3ஆம் இடத்துல போய் குரு உச்சமாயிடுறார். நான் என்ன சொன்னேன்? 3, 6, 10, 11 சுபகிரகங்கள் இருக்க வேண்டும். இங்கே ரிஷப லக்கணம் 3ஆம் இடத்திலே லாபாதிபதி குரு போய் உச்சம் பெறுகிறார். அப்போ இங்கே வசுமதி யோகம் வந்தாச்சா? இவருக்கு வசுமதி யோகம் முழுமையாக கிடைத்து வாழ்வில் வளமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து ரிஷப லக்கணம்தான். இந்த லக்னாதிபதி சுக்கிரன் 6ஆம் வீடான துலாத்தில் போய் ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்கிறார். அப்போ வசுமதி யோகத்தை பெற்றவர்கள் சுபகிரகங்கள் 3, 6, 10, 11 ஆட்சியோ உச்சமோ பெற்றால் நல்ல அதிர்ஷ்டத்தை பெறுவாள்னு சொல்லியிருந்தேன். அப்போ ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரன் 6ஆம் இடமான துலாம் தனது சொந்த வீட்டிலே போய் அமர்ந்திருந்தாலும் இந்த வசுமதி யோகம் முழுமையாக வேலை செய்யும். அடுத்ததாக இதே ரிஷப லக்கணம் சந்திரன் போய் 11ஆம் இடம் மீனத்திலே இருக்கிறார். உச்சம் பெற்ற குரு அந்த சந்திரனை பார்க்கிறார். குரு சந்திர யோகம். சந்திரனும் குருவின் சாரம் பெற்ற பூரட்டாதி நட்சத்திரம். எப்படி இருக்கு பாருங்க. 11ஆம் இடத்தில் வளர்பிறை சந்திரன் அமர்ந்து அந்த சந்திரனை உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார். எப்படி இருக்கும்? குருச்சந்திர யோகமும் வசுமதி யோகமும் இரண்டு யோகமும் சேர்ந்து விட்டால் எப்படி இருக்கும்? அதாவது மகாலட்சுமி ஒரு லட்சுமி வந்தால் நல்லாயிருக்கும். அஷ்டலட்சுமியும் உங்கள் வீட்டுக்கு வந்தால் தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, பாக்கியலட்சுமி, சந்தானலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, குபேரலட்சுமிங்கிறாங்க. இந்த அஷ்டலட்சுமியுமே உங்கள் வீட்டிற்கு வந்தால் எப்படி இருக்கும்? அதிர்ஷ்டங்கள் பெருகும், நீங்கள் நினைத்தது நடக்கும், வளமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ரிஷப லக்கணம்னு ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். எந்த லக்கணமாகவும் இருக்கட்டும், லக்கணத்திலிருந்து 3, 6, 10, 11ஆம் இடங்களில் சுப கிரகங்கள் இருந்து அதுவும் அந்த இடத்தில் அந்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்றுவிட்டால் அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டலட்சுமி உங்கள் வீட்டு கதவை தட்டிக்கிட்டே இருப்பாள். பணமழை பொழியும். குசேலனாக பிறந்தாலும் அவர் குபேரனாக வாழ்வது உறுதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வசுமதி யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. லக்கணத்திலிருந்து 3, 6, 10, 11ஆம் இடங்களில் சுபகிரகங்கள் சுக்கிரன், குரு, புதன், பாவர்களுடன் சேர்ந்த புதன் இவங்கெல்லாம் இருந்தால், வளர்பிறை சந்திரன் இவர்களெல்லாம் இருந்தால் வசுமதி யோகத்தை பெற்று வாழ்க்கையில் பல நன்மைகளை அடைந்து வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்திற்கு வருவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.